தூய செட்டோருஸ். இன்று நாம் நினைவு கூறும் தூய சொட்டேருஸ் இத்தாலியில் உள்ள போண்டியில் பிறந்தவர். இவர் திருத்தந்தை அனிசெத்தூஸ் அவர்களுக்கு பின்னர் பன்னிரண்டாவது திருத்தந்தையாக உயர்ந்து திருச்சபையை கட்டி காத்தார். சொட்டேரஸ் தூய பவுலை போன்று தூய கிளமண்டை போன்று கொரிந்து நகர திருச்சபைக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். இவர் எழுதிய கடிதம் நமக்கு கிடைக்காவிட்டாலும் கொரிந்து நகரில் ஆயராக இருந்த டைனிசியஸ் இவருக்கு எழுதிய பதில் கடிதத்தை கொண்டு இதனை உறுதி செய்து கொள்ளலாம். அந்த கடிதத்தில் ஆயர் தூய டைனிசியஸ் திருத்தந்தை சொட்டரேஸ் எப்படிப்பட்டவர் என்பதை மிக அழகுபட எழுதுகின்றார். திருத்தந்தை நிறைய நன்மைகள் செய்யக்கூடியவர் என்றும், ஆலயங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடியவர் என்றும், வறுமையில் இருப்பவர்களுக்கு உதவக்கூடியவர் என்றும், நல்ல ஆலோசகர் என்றும் அதில் குறிப்பிடுகின்றார். இவற்றை வைத்து பார்க்கும் போது திருத்தந்தை சொட்டேருஸ் எப்படிப்பட்டவர் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இவருடைய காலத்தில் மார்க்குஸ் அவுரேலியஸ் என்பவன் ரோமையை ஆண்டு கொண்டு வந்தான். ஒரு சமயம் அவன் தன்னுடைய படை வீரர்களோடு பொகிமியான் என்ற இடத்தின் வழியாக சென்று கொண்டிருந்த போது அங்கிருந்த பழங்குடியினர் இவனையும் இவனுடைய படை வீரர்களையும் சூழ்ந்து கொண்டு தாக்குதல்கள் நடத்த தொடங்கினார்கள். அப்போது படையில் இருந்த கிறிஸ்தவர்கள் சிலர் தங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று இறைவனை நோக்கி மன்றாடத் தொடங்கினார்கள். மறுகணமே மார்க்குஸ் அவுரேலியஸும் அவனுடைய படை வீரர்களும் இருந்த பகுதியில் மழையும் பழங்குடியினர் இருந்த பகுதியில் சூறாவளியும் வீசியது. இதனால் மார்க்குஸும் அவனுடைய படை வீரர்களும் அதிர்ஷ்டவசமாக காப்பாற்றப்பட்டார்கள். இந்த நிகழ்விற்கு பிறகு மன்னன் கிறிஸ்தவர்கள் மீது நல் மதிப்பு கொள்ளத் தொடங்கினான். இப்படி நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்க ஒரு சில விஷமிகள் மன்னனிடம் கிறிஸ்தவர்களை குறித்து தவறாக போட்டு கொடுக்க அவன் கிறிஸ்தவர்களை கொலை செய்ய தொடங்கினான். அந்த வழியில் நூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் நாள் மன்னன் திருத்தந்தை சொட்டரசின் கொலை செய்தான். திருத்தந்தை அவர்களும் கிறிஸ்துவுக்காக உயிர் துறந்து மறைசாட்சியானார். தூய சொட்டரஸ் எப்போதும் நன்மை செய்வதில் கருத்தாய் இருந்தார்.
அது திருச்சபையாக இருக்கட்டும், ஏழை எளியவராக இருக்கட்டும், வறியவராகட்டும், எல்லோருக்கும் அவர் நன்மையை செய்து வந்தார். இவரின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று நன்மை செய்வதற்கு முன்வருவோம். அதன் வழியாக இறைவனின் ஆசை நிறைவாய் பெறுவோம். தூய சொட்டேருஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.